Hello viewers, welcome back to Yamuna cooking. வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பிடி கொழுக்கட்டை தான். பிடி கொழுக்கட்டையில் கார கொழுக்கட்டை. இந்த கார கொழுக்கட்டை எப்படி செய்கிறது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது ரொம்ப சூப்பராக சிம்பிளாக ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். அந்த கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் நல்லா படப்படன்னு பொரியும். அந்த சமயத்தில் நம்ம சாப் பண்ண வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு மூணு வெங்காயம் போல் சாப் பண்ணி வச்சுருந்தேன், அதை எடுத்து போட்டுக்கிறேன். நான் அந்த எண்ணெயிலே க கல் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். மறந்துட்டுனா இந்த வெங்காயத்தை கூடவே போட்டுக்கிறேன். இது கொஞ்ச நேரம் டைம் எடுக்கும் வதங்கிறதுக்கு. இந்த பக்கம் தேவையான அளவு அரிசி மாவு போட்டுக்கலாம். நாங்கள் நாலு பேருக்கு செய்கிறோம், அதனால் நாலு கப் அளவு நான் போட்டுக்கிறேன். கூட உப்பு போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிச்சு பார்த்தீங்களா? அந்த அந்த வதங்கினதை எடுத்து இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தண்ணி தேவையான அளவு ஊற்றி நல்லா கெட்டியமாக, ரொம்ப டைட்டாக பிசையக்கூடாது. கொஞ்சம் தலை தலைன்னு இருந்தால் தான் கொஞ்சம் சாஃப்டாக வரும். கெட்டியாக பிசைஞ்சால் ஹார்டாக வரும். இந்த மாதிரி புடி புடியாக பிடிச்சி வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், ரெடியாக இருக்கும். இந்த பக்கம் ஸ்டீமரில் ரெடி பண்ண ஆல்ரெடி ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த ஸ்டீமர்லேயே போட்டு எல்லாத்தையும் வச்சுட்டா மூடி வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் போல் ஸ்டீம் ஆகட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டீம் ஆகிடுச்சு, டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு. புடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இந்த புடி கொழு புடி கொழுக்கட்டைக்கு எங்கள் குழந்தைங்க என்ன வச்சு சாப்பிட்ருக்காங்க பாருங்கள். மைனஸும் கெச்சப்பும் தான். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.